ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் எஸ் ராமநாதன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மயிலாடுதுறை மாவட்டம் 47 கிளையனூர் அந்த பகுதியில் இஸ்லாமியர்கள் சிலர் வந்து அரசு நிலத்தை ஆக்கிரமித்து கடைகளை கட்டி ஒரு அட்டூழியம் செஞ்சுட்டு வரதா சொல்லிட்டு ஒரு செய்தி. அது தொடர்பாக நீங்களும் நம்ம தமிழக டிஜிபியை சந்தித்து ஒரு புகார் மனுவும் கொடுத்துருக்கீங்க.
மயிலாடுதுறை மாவட்டம் 47 கிளியனூர் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1500 ஹிந்து குடும்பங்கள் இருக்குது. அதே மாதிரி இஸ்லாமிய குடும்பங்களும் இருக்குது. இதில் டாமினேட் யாருன்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய குடும்பங்கள் தான் அங்கே ரொம்ப டாமினேட்டு. கிட்டத்தட்ட 40 வருஷமாக ஒரு குளத்தை அதில் ஃபுல்லாக வணிக வளாகம் கட்டி அதில் ஒரு மசூதி அதெல்லாம் கட்டி அவங்க கஸ்டடியில் வச்சுருக்காங்க. இதை அந்த காலங்காலமாக அங்கே இருக்கிற வந்து சில நம்ம இந்துக்கள் வந்து வழிபாடு பண்ணுவாங்க. வருஷா வருஷம் ஒரு திருவிழா பண்ணுவாங்க. அப்போ குளக்கரையிலேருந்து விநாயகரை வச்சு அங்கேருந்து அவங்க கோவிலுக்கு,
இல்லை, அங்கே இருக்கிற பெரும்பாலான இந்துக்கள் பட்டியலினத்தை சேர்ந்தவர் தான் சொல்கிறார்.
ஆமாம் பட்டியலினத்தை சேர்ந்தவங்க, அங்கே குளக்கரையில் வச்சு ஒரு பூஜை பண்ணி அங்கேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போய் அவங்க கோவிலை பண்ணுறது வழக்கம். அந்த அடிப்படையில் இந்த வருஷம் அவங்க வந்து போய் விநாயகர் வச்சு அங்கே வழிபாடு பண்ணுறதுக்கு அங்கே இருக்கிற இஸ்லாமியர்கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் 2 நாள் வச்சுட்டு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அவங்களும் சரி 2 நாள் வச்சுங்க அப்படிங்கிறாங்க. இதுக்கிடையில் அங்கே ஏற்கனவே வந்து அந்த குளக்கரையில் விநாயகர் இருந்தது. அது எல்லாமே இஸ்லாமியர்கள் வந்து அப்புறப்படுத்திட்டு கடை கட்டுறாங்க. இப்போ அவங்கள்ட்ட சொல்லிட்டு விநாயகர் வச்சு எடுத்துட்டு வராங்க. திருவிழாவும் முடிஞ்சது. 2 நாள் கழித்து ஒரு 5 நாள் ஆகுது, ஏன் விநாயகர் எடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க இருந்தால் வந்துட்டு போகுது, அங்கே எங்களது விநாயகர் இருந்தது தானே, இருந்தால் என்ன இப்போ அப்படின்னு கேட்கும்போது
இல்லை, இந்த சம்பவமெல்லாம் நடக்குது எந்த மாதம்? ஓகே, ஓ,
ஒவ்வொரு மாதத்தில் நடக்குது. உடனே அங்கே நீங்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு இருந்தோம்னா, சரி நாங்கள் எங்கே ஏற்கனவே எங்கள் விநாயகர் எங்கே இருந்ததோ அங்கேயே கொண்டு வைக்கிறோம்னு சொல்லி அந்த மரத்தடியில் கொண்டு விநாயகர் கொண்டு வச்சிடுறாங்க. அந்த ஊர் பிரசிடென்ட் வந்து அவரும் ஒரு இஸ்லாமியர். அவர் என்ன பண்ணுறாருன்னா இங்கெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த விநாயகரை வந்து காலால் உதச்சி செருப்பால் அடித்து பண்ணாங்கங்கிற ஊர் மக்களோட ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது.
ஒரு குற்றச்சாட்டாக இருக்கு.
எடுத்து குளத்துல தூக்கி போட்டுடுறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்தது. ஊர் மக்கள் எல்லாம் ஒரு ஒன்று சேர்ந்து அகில பாரத மக்கள் கட்சியின் மாநில தலைவர் அந்த ஊரில் தான் இருக்கார், மாயவரத்தில் தான் இருக்கார். அவர்கிட்ட போய் இந்த புகாரை சொல்லி அவர் ஊர் மக்கள் எல்லாருமே வந்து அகில பாரத மக்கள் கட்சிக்கு ஒரு லெட்டராகவும் ஊர் மக்கள் எல்லாரும் கையெழுத்து போட்டும் எங்களுக்கு கொடுத்து,
அந்த பிள்ளையார் சிலையை அகற்றுறது பிரசிடென்ட் வந்து என்ன காரணத்துக்காக அவர் அகற்றுறாரு?
அது வந்து இஸ்லாமியரோட இடம்.
ஏன்னா அவர் அந்த ஊர் பிரசிடெண்ட்டாக இருக்காருல்ல.
ஊர் பிரசிடெண்ட்டாக இருந்தாலுமே அவர் வந்து நான் ஊர் பிரசிடெண்ட்டாக நான் அதில் வந்து தலையிட மாட்டேன், ஜமாத்தோட ஒரு உறுப்பினராக தான் வந்து பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இந்த ஊர் மக்கள் எல்லாம் எங்கள் மாநில தலைவர்கிட்ட வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொடுக்குறாங்க. அதை அடிப்படையில் எங்கள் மாநில தலைவர் உள்துறை செயலாளர்கிட்ட ஒரு லெட்டர் போடுறாங்க, நேரமும் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததன் அடிப்படையில் நேற்றுக்கு 2 நாள் முன்னாடி எங்கள் மாநில தலைவருக்கு ஒரு அழைப்பு வருது டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து. டிஜிபி சார் உங்களை பார்க்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னாங்க. நேற்றுக்கு வந்து நாங்கள் வந்து பார்த்தோம். பார்த்ததின் அடிப்படையில் உங்களுக்கு அங்கே வந்து உடனே ஒரு நோட்டீஸும் ஒட்டிடுறாங்க கவர்மெண்ட் சார்பில். 15 நாளுக்குள்ளே அதை வந்து இடித்து தரமட்டமாக்கணும், கவர்மெண்ட் லேண்டை கவர்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க. அவங்க இடிக்காத பட்சத்தில் போலீஸ் முன்னிலையில் அது அரசாங்கமே இடிக்கும்னு ஒரு போட்டு இது நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க.
ஓகே.
இது வந்து நாங்கள் வந்து வரவேற்கிறோம். இதே மாதிரி எங்கெங்கே அரசு நிலங்கள் இருக்கிறதோ அதெல்லாமும் இதே மாதிரி கவர்மெண்ட் எடுத்து பண்ணணும்னு எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். அதே மாதிரி அங்கே ஒரு மசூதி இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அடுத்தது அதிகம் வந்து இந்த அரசாங்கம் எங்கெங்கே நம்ம கோவில்கள் இருக்கோ ரோடு விரிவாக்கம்னு சொல்லி நிறையா கோவில்கள் இடிச்சிருக்காங்க.
இல்லை, நீங்கள் அந்த இடம் அரசு நிலத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்டதாக வந்து சொல்லுது. ஏற்கனவே நீதிமன்றம் உத்தரவு போட்டே மசூதியை வந்து இடிக்க சொல்லணும்னு சொல்லிட்டு சென்னை கோயம்பேடில் ஒரு உத்தரவு போட்டாங்க. அதையே இன்னும் அரசாங்கம் செயல்படுத்தலை. அதை எப்படி செயல்படுத்த போகிறாங்க நீங்கள் நினைக்கிறீங்க?
தெரியல, நாங்கள் எங்களோட ஊர் கலவரம் மாதிரி ஆகிப்போச்சு, இந்து முஸ்லீம் கலவரம் மாதிரி ஆகி போய் அங்கே வந்து தாசில்தார் பீஸ் கமிட்டி மீட்டிங் போட்டு அதுலேயும் தீர்வு காணாமல் இப்போ வந்து டிஜிபி சார் மூலியமாக இப்போ வந்திருக்குது. பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் இப்போ கவர்மெண்ட்டே அது வந்து செயல்படுத்தணும்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் அதே மாதிரி அந்த மசூதியும் அங்கேருந்து எடுக்கணும்னு எங்கள் கட்சி சார்பில் நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம். நான் எப்படி இந்துக்கள் கோவில் வந்து ரோடு விஸ்தீர்ணம் பண்ணுறோம், அங்கே இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லி எடுக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த மசூதியும் கவர்மெண்ட் இடத்தோட ஆக்கிரமிப்பில் இருக்குது, அதை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம்.
அந்த பிள்ளையார் சிலைக்கு வந்து அவமதிப்பு செஞ்சாங்கன்னு நீங்கள் வந்து இஸ்லாமியர்கள் வந்து சொல்கிறீங்க. அது சம்மந்தமாக நீங்கள் அன்னைக்கே ஏதாவது காவல் நிலையத்தில் ஏதாவது புகார் கொடுத்து நடவடிக்கை ஏதாவது எடுத்திருக்கீங்களா உங்கள் கட்சி சார்பில்?
இல்லை, இது வரைக்கும் அவங்க காவல் நிலையத்தில் எதுவும் புகார்கள் வாங்கலை. அதுக்கு அது சம்மந்தமாக தான் தாசில்தார் இது போட்டாங்க. அதை வந்து தாசில்தார் அவங்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் அவங்க எடுத்துகிட்டு போயிருக்காங்க அந்த விநாயகர் சிலையை. நாங்கள் அதையே வந்து ஆர்ப்பாட்டத்தின் போது கேட்டோம். அவங்க கேட்டிருக்காங்க ஊர் மக்கள், எதுக்கு எங்களோட விநாயகர் சிலையை எடுத்துகிட்டு போனீங்க, குளக்கரையில் தானே இருந்தது, அங்கேயே வைக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு ரெண்டு இதுக்கும் இப்போ கலவரம் வந்துருங்கிற ஒரு இதில் தான் நாங்கள் கொண்டு போனோம், எங்கள்கிட்ட சேஃபாக இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு வந்து விநாயகர் அங்கே வரணுங்கிறது இல்லை, கவர்மெண்ட் லேண்டை கவர்மெண்ட் லேண்டாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கோரிக்கை.
கோவை குண்டுவெடிப்பு தொடர்பாக சமீபத்தில் கோவை மாவட்டத்திலேயே வந்து எல்லா ஹிந்து இயக்கங்களும் சேர்ந்து ஒரு பேரணி வந்து நடத்தியிருந்தாங்க அண்ணாமலை அவர்கள் தலைமையில்.
அந்த பேரணியிலே அந்த அண்ணாமலை அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தாங்க. அந்த முபின் சம்பந்தமாகவும் சரி, அந்த சிலிண்டர் வெடிப்பு சம்பந்தமாகவும் சரி, அந்த இஸ்லாமியர் அந்த அல்லுமா பாஷா அவர்களுக்கு ஊர்வலம் நடத்தினதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அது வந்து இப்போ கோயம்புத்தூரில் 1998 நடந்தது.
98ல்
அதில் 58 பேர் உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. 200க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு கைகால் இழந்து பல பேருக்கு வந்து பல லட்சம் ரூபாய் இழப்பீடு ஆகிருக்குது, சொத்துக்கள் நாசமாயிருக்குது. இப்படிப்பட்ட ஒரு தீவிரவாதிக்கு இவ்வளோ தூரம் பண்ணி அவங்க ஒரு தியாகி மாதிரி ஊர்வலம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப வன்மையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லை, அவர் வந்து பெரிய தியாகி மாதிரியும் அவரை ஒரு ஆயிரக்கணக்கானக்கும் மேற்பட்ட ஒரு ஊர்வலம் கொண்டு போகிறதையும் அரசாங்கம், இந்த காவல்துறையும் அரசாங்கமும் அதுக்கு அனுமதி கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்துது.
காவல் அல்லுமா பாஷா அவர்களுடைய மறைவுக்கே வந்து சீமான் அவர்கள் பேசினதும், திருமாவளவன் அவர்கள் பேசும், பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இரங்கல் தெரிவிச்சாங்க. அதுவும் சர்ச்சைக்குரிய விஷயமா மாறுச்சு.
என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்லி அரசாங்கம் நீதிமன்றமே அவரை வந்து கைது பண்ணி சிறையில் அடைத்து பரோலில் தான் இருக்கார். இப்போ வரைக்கும் அவர் வந்து விடுதலை ஆகிலாம் இல்லை. அவர் பரோலில் இருக்கிற ஒரு சிறை கைதியை வந்து போய் இவங்கெல்லாம் சந்தித்ததே முதல்ல தப்புன்னு தான் என்னோட எண்ணம்.
சந்தித்தது மட்டும் இல்லாமல் மீதம் இருக்கிற இஸ்லாமிய கைதிகளையும் வந்து விடுவிக்கணும்ன்ற கோரிக்கை அந்த இடத்துல வலுக்குது.
இன்னும் நான் ஏற்கனவே வந்து உள்துறை செயலற்ற நானும் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். கோவை குண்டு வெடிப்பில் கைதான அனைத்து இஸ்லாமியர்களையும் சாகும் வரை அவங்க சிறையிலே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்துருக்குறேன். ஏன்னா 58 பேர் இத்தனை ஒரு 12 வருஷம் 24 வருஷம் அப்படின்னு சொன்னால் அடுத்து இது என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொரு இடத்துல கொண்டு வச்சுட்டு என்ன 12 வருஷம் தானே உள்ளே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். உள்ளேயே வச்சுட்டாங்கன்னு சொன்னால் ஓ உண்மையே நம்ம வந்து எங்கேயா குண்டு வச்சோம்னா உள்ள தூக்கி போட்டாங்கன்னா உள்ளே தான் இருக்கணும், வெளியே வர முடியாது அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குமே தவிர்த்து இது இத்தனை வருஷம் இத்தனை வருஷம் நியமனம் பண்ணிட்டாங்கன்னா யார் வேணா என்ன வேணா பண்ணுவாங்க. அதனால இந்த கலவரத்தை இது மாதிரி வன்முறையை எடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த பயம் வேணும்னு சொன்னால் அவங்களை உள்ளேயே வைக்கணும். உள்ளேயே வச்சு வெளியில் அனுப்பாமல் பார்த்துக்கணும். இப்போ திருப்பியும் வெளியே வந்தாங்கன்னா கண்டிப்பாக கோவையில் ஒரு பெரிய லெவலில் வன்முறை நடக்கும் அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்து.